ஹை மக்களே வணக்கம். Biggboss Season nine எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போகி பண்டிகைன்றதால இதை ஒட்டி ஒரு டாஸ்க் சொல்லியிருக்காரு. பழையன கழிதலும் புதுதன புகுதலும். ஸோ இதுதான் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள், அன்வான்ட் விஷயம் நீங்கள் ஏதாவது மறக்க நினைக்கிறீங்க, மாற்றிக்க நினைக்கிறீங்கன்றதுன்னு சொல்லணும். ஸோ புதுசாக என்ன கற்றுக்க போகிறீங்க, என்ன வந்து நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு ஸோ இதை கேட்டிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து அந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பதில் சொல்லியிருக்காங்க. ஒரு சில ஹவுஸ்மே ஹவுஸ்மேட் சொன்னது மட்டும் நாம் இப்போ பார்க்கலாம் மக்களே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வியானா பார்த்தீங்கன்னா விக்ரம அடிக்கிறது மாதிரி தான் பேசியிருந்தாங்க. ஏன்னா நான் நிறைய பேரை நம்பிடுறேன், நம்பி அவங்க கூட வந்து ட்ராவல் பண்ணுறேன், ஸோ அவங்க மேலே பாசமாகவும் இருக்கேன். பட் அது பின்னாடி போய் பார்த்தா அவங்க வந்து நமக்கு வந்து வேறு மாதிரி பண்ணுறாங்க, துரோகம் பண்ணுறாங்க. ஸோ அதை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இனிமேல் அந்த மாதிரி விஷயத்த மாற்றிக்கணும், பழகும் போது கேர்ஃபுல்லாக பழகணும்னு பிளான் பண்ணுறன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ விக்ரம் மைண்டில் வச்சு தான் சொல்கிறாங்க. உடனே விக்ரம் வந்துட்டு அதே தான் சொல்கிறார் அவருமே, நானும் வந்து நிறைய பேர்கிட்ட தேவையில்லாதவங்கிட்ட அன்பு கொடுத்துருக்கேன், ஸோ அதெல்லாம் இனிமேல் குறைச்சிக்கணும்னு பார்க்குறேன்ற மாதிரி சொல்கிறாரு. இப்பயும் இவரும் பார்த்தீங்கன்னா வியானாவுக்கு பதிலடி கொடுத்த மாதிரி தான் இருந்தது. ஸோ சபரி வராரு. சபரி வந்து நான் நிறைய இன்னும் லேர்ன் பண்ண நினைக்கிறேன், நிறைய தூரம் போக வேண்டியது இருக்குது, ஸோ இந்த அன்பு வந்து எல்லார் மேலேயும் இன்னும் பரப்பணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ அடுத்து வாட்டர் மெலன் வராரு. வாட்டர் மெலன் வந்துட்டு நான் வந்து டைம் வந்து எதுவுமே கீப்பப் பண்ண மாட்டேன், கிளினிக்காக இருந்தாலும் சரி ஆக்டிங்காக இருந்தாலும் சரி, ஸோ ரெண்டுமே வந்து லேட்டாக தான் போவேன். ஸோ இனிமேல் வந்து அதை நான் மாற்றிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பு என்னை தேடி வரும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணியிருந்தேன். பட் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாய்ப்பை தேடி போகணுன்ட்டு முடிவு பண்ணியிருக்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பிரஜன் சொன்னிருந்தாங்க ஹைலைட்டான விஷயம். என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே இங்கே கேம் விளையாட தான் வந்திருக்கோம் பிக் பாஸ் ஹவுஸில். ஸோ ஒன்ஸ் கேம் விளையாட வந்ததால் நிறைய பேருக்கு மனசு கஷ்டங்கள் சஞ்சலங்கள் ஏற்பட்டிருக்கான். சில கேம்ஸ் வந்து நம்ம தவறாக விளையாடி இருக்கலாம். ஸோ அது வந்து ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக வந்து இழப்பை கூட உருவாக்கியிருக்கலாம். ஸோ என்னென்னா நம்ம at at the last end இதுக்காக கேம் விளையாட வந்தோம். ஸோ அதை முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து அதே வந்து மைண்டில் போட்டு எதுவுமே வச்சுக்காதீங்க. ஸோ ஏதாவது இருந்ததுன்னா தயவுசெய்து கேட்டுங்க, எல்லாத்தையும் முடிச்சிடுங்க இன்னியோட. நான் வந்து நிறைய தப்பு நடந்திருக்கு என் சைட்லேயும், அதாவது சாண்ட்ரா சைட்லேயும் சொல்ல வராரு. ஸோ அதெல்லாம் மறந்துட்டு இதுக்கப்புறம் ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு புதுசாக ஒரு மனிதனாக வந்து உருவாகணும்னு நினைக்கிறேன் நான். ஸோ எல்லோரும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து நான் மன்னிப்பு கேட்குறேன் சாண்ட்ராவுக்கு பதில்ன்ற மாதிரி கேட்டிருக்காரு. உண்மையாகவே இந்த விஷயம் வந்து ஒரு பாராட்டதான விஷயம் தான். ஏன்னா சாண்ட்ராவுக்கு பதில் இவர் கேட்குறாருன்னும் போது ஒரு பெரிய மனசு பண்ணி தான் கேட்குறாரு. ஸோ இதுக்கப்புறம் பழசை மறந்துடுவோமே, எதுக்கு அதையே தூக்கி சுமந்துன்னு தான் நம்மளோட கொஸ்டினுமே. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன மாற போகிறீங்க, என்ன மாற்றிக்க போகிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.